வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகின்ற காணொளியின் தலைப்பு அவனோட கோபம் 5 நிமிஷம், ஆனா அவளோட கண்ணீர் 5 வருஷம் உலராது. 5 நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்ல. அவ்வளவுதான் அவனோட கோபம். சத்தம், திட்டு, அநாகரிகமான வார்த்தைகள் எல்லாம் முடிஞ்சு ஒரு 5 நிமிஷத்துல அவன் கூல் ஆகிடுவான். அவனுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த 5 நிமிஷத்துல அவன் வீசிப்போன வார்த்தைகள் அவளுக்கு கொடுத்த வலி, அது அவளோட மனசுல ஒரு ஆழமான காயத்தை ஏற்படுத்தும். அவன் மறந்தாலும் அவளோட கண்ணீர் 5 வருஷமானாலும் உலராது. கோபங்கிறது ஒரு நிமிஷத்துல வரது. அவன் ஏன் கோபப்படுறான்? அவளோட வலி ஏன் மறைய மாட்டேங்குது? அந்த வலி என்ன பண்ணும் தெரியுமா? மெதுவா அவங்க மனசுல இருக்கிற அன்பு, நம்பிக்கை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பிடுங்கிடும். அவங்க பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. ஆனா அந்த வலி உள்ளுக்குள்ள ஊறிக்கொண்டே இருக்கும். இந்த வலிதான் காலத்தால் மறையாத கண்ணீரா மாறுது. இந்த இரண்டு மனநிலைகளுக்கும் இடையில இருக்கிற ஆழமான உளவியல் இடைவெளி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த உறவுக்குள்ள நிம்மதி திரும்ப வரும். அவன் கோபம் 5 நிமிஷம்தான் நீடிக்குதுன்னா அது அவனோட உளவியல் கட்டமைப்பு. பொதுவா ஆண்கள் கோபத்தை ஒரு வெளியேற்றம் கருவியாக பயன்படுத்துவாங்க. சத்தம் போட்டுட்டா, திட்டிட்டா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரஷர் ரிலீஸ் ஆகிடும்னு நினைப்பாங்க. பிரஷர் குறைஞ்சதும் அவன் சாதாரண நிலைக்கு வந்துடுவான். அவனோட பார்வையில சரி, சண்டை முடிஞ்சது, போதும்னு இருக்கும். சில சமயம் நடந்தத அவன் மறந்தே போயிடுவான். ஏன்னா அவனுக்கு சண்டைங்கிறது ஒரு சம்பவம் மட்டும்தான். ஆனா பெண்களோட மனசு வேற மாதிரி. ஒரு சண்டையை அவங்க ஒரு சம்பவமா பாக்குறது இல்ல. கோபத்துல அவன் வீசி போன அந்த வார்த்தை, நீ ஒரு வேஸ்ட்னு அவன் சொன்னது, அது ஒரு கூரிய கண்ணாடி சில்லு மாதிரி அவங்க மனசுல குத்திக்கும். கணவன்மார்களே, உங்க கோபம் உங்களுக்கு 5 நிமிஷம் இருக்கலாம். ஆனா அவளோட வலியை நீங்க அங்கேயே தீர்க்கணும். சண்டை முடிஞ்சதும் உடனடியா போய் பேசுங்க. கோபத்துல பேசிட்டேன், மன்னிச்சுக்கோ. அவளோட சுயமரியாதையை மீட்டெடுக்கிற வார்த்தையை சொல்லுங்க. பெண்களே, உங்க வலியை உள்ளேயே புதைக்காதீங்க. சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் அமைதியா ஆனா உறுதியா உங்க வலியை பத்தி பேசுங்க. நீ சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என்னை காயப்படுத்துதுன்னு சொல்லுங்க. அப்போதுதான் அவனுக்கு அவனோட வார்த்தையின் எடை புரியும். உங்க கோபம் 5 நிமிஷம் இருக்கலாம். ஆனா உங்க துணையோட கண்ணீர் 5 வருஷம் உலராம இருக்கிறதுக்கு நீங்க காரணமாக இருக்கக்கூடாது. இந்த உணர்வுபூர்வமான பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாதவங்களுக்கும் வலி தாங்குறவங்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த முக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.